எதையெல்லாம் செய்யக்கூடாதோ, தடை செய்யப்பட்டதோ, தடை செய்ய விரும்புகிறார்களோ அதையெல்லாம் செய்கிறார்கள். எதை செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செய்கிறார்கள். நான் வரும் வழியில் ஒருவர் புகைத்து கொண்டிருந்தார், சிகரெட், சுருட்டு. இங்கே மது விற்கக்கூடிய சாராய கடைகளும் இருக்கிறது. அங்கேயும் ஆட்கள் இருக்கிறார்கள். சூதாட்டம் இன்று கூட ஒரு செய்தியில் கேட்டேன். அந்த சூதாட்டத்தில் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டார். எத்தனை முறை சொன்னாலும் வேறு ஏதாவது ஒரு வழியில் பணத்தை செய்வதற்காக இது தடை செய்யப்பட்டதுதான் சூதாட்டம். ஷேர் மார்க்கெட்டில் கூட பலர் பணம் பண்ணுவதாக சொல்லுகிறார்கள். ஆனால் அங்கேயும் ஏமாற்றம்தான், நஷ்டம்தான். பல விளையாட்டுகள் எல்லாமே பணத்தை பிடுங்குவதற்கான ரம்மி, முக்கியமாக ரம்மி விளையாட்டு தான். அதை தடை செய்யப்பட்டு விட்டது. தமிழ்நாட்டில் தடை செய்து விட்டார்கள். இருந்தாலும் இந்த ஒன்றிய அரசு அது ஆதரிக்கிறது. ஏனென்றால் அது அவர்களுக்கே வெளிச்சம். எதற்காக இந்த ரம்மி விளையாட்டை வெவ்வேறு வகையில் அவர்கள் விளம்பரம் தருகிறார்கள், அதற்காக பணத்தை செலவு செய்கிறார்கள். ஆனால் அது சூசகமாக செய்கிறார்கள். தம்பி, எனக்கு ஏற்கனவே நான் தொப்பி போட்டுக்கிட்டேன், எதையெல்லாம் நீ பார்க்கிற, எனக்கு எல்லாம் தெரியும், நீங்கள் விளையாடுங்கள், நன்றாக விளையாடுங்கள், பணத்தை உங்களாக்கிக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் விளம்பரம் வருகிறது. ரம்மிக்கான இது மறைமுகமாக அவர்கள் செய்கிறார்கள். தடை செய்யப்பட்டாலும் இது போன்ற விளம்பரங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. ஸ்பான்சர்டு என்று சொல்லி வரும். அதை நீங்கள் தொட்டுவிட்டால் போதும், தொலைந்து விட்டீர்கள். தொட்டால் தொலைந்து விடுவீர்கள். அந்த அளவிற்குத்தான் இன்று சூதாட்டங்கள் இருக்கிறது. மகாபாரத காலத்திலேயே சூதாட்டம். தர்மனே தர்மம் என்று சொல்லக்கூடிய அந்த கதாபாத்திரத்தில் அவரே தன்னுடைய பாஞ்சாலியை வைத்து சூதாடினார். தர்மம் தலை காக்கும் என்று சொல்வார்கள். அவர்களுடைய கூற்றுப்படி தர்மம் வெல்லவில்லை, சூதுதான் கவ்வியது.
இந்த புராணத்தை சொல்வர், அது எல்லாமே கட்டுக்கதைகள் தான். அது நல்ல விஷயத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். சூதாடினால் கடைசியாக அவர்கள் மரண தண்டனை அடைவார்கள் அல்லது ஜெயிலுக்கு போவார்கள். வாழ்க்கை நிம்மதியே போய்விடும். ஒரு குற்றச் செயலாக தாழ்வு மனப்பான்மை வந்துவிடும். இப்படியெல்லாம் தான் அவர்கள் சொல்கிறார்கள். இன்றளவும் அந்த ரம்மி விளையாட்டு, இன்னும் எத்தனை எத்தனையோ விளையாட்டுகள், பரமபதம் என்று சொல்வார்கள், கோயிலில் வைத்து சொல்வார்கள். அது ஒரு சாதாரண விளையாட்டு தான். ஆடுபுலி விளையாட்டு, பம்பரம் விளையாட்டு, அதெல்லாம் தீமை அல்ல. இதோ செஸ் விளையாடுகிறார்கள். உலகத்திலே அதிகமாக பங்கு பெற்ற நம்ம தமிழ்நாட்டு அறிஞர்கள் இருக்கிறார்கள். விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்குகிறது தமிழ்நாடு. எல்லா விதத்திலுமே தமிழ்நாடு ஓங்கி நிற்கிறது, உயர்ந்து நிற்கிறது. இதையெல்லாம் நாம் அறிந்து கொண்டால் நம் பிள்ளைகளுக்கு இந்த ரம்மி போன்ற சூதாட்டங்களை, மகாபாரதத்தை அவர்களுக்கு சொல்லாதீர்கள். சும்மாக வெளிதாக சொல்லிக் கொள்ளுங்கள். எல்லாம் கதைதான். ராமாயணமும் கதைதான், 18 புராணங்களும் கதைதான், சிவபுராணம் கதைதான், விஷ்ணு புராணம் கதைதான், மார்க்கண்டேய புராணம் கதைதான். எல்லாமே கதைகளை வைத்து அவர்கள் எந்த நல்ல விஷயத்தையுமே செய்யவில்லை. அவர்களுக்கு ஏதாவது கதை செய்ய வேண்டும், கதைத்தார்கள். இப்படித்தான் அவர்கள் கதைத்தார்கள். எனவே நண்பர்களே, இந்த அடிமைக்கு ஆளாகி விடாதீர்கள், தற்கொலை என்று போகும் அளவிற்கு மாறிவிடாதீர்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே, உங்கள் இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.